ராஜபாளையம் நாய்கள் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஃபீமேல் வந்து ஐயாயிரம் ரூபாயில் இருந்தும் ஆண்குட்டி வந்து எட்டாயிரம் ரூபாயில் இருந்தும் கொடுக்கலாம். இப்போ நம்ம காமிச்சு ஒரு கையை காமிச்சு ஷூன்னு சொன்னால் அட்டாக் பண்ணுற கூட திறமை வந்து இருக்குது. நம்மளை கையை ஓங்கினாலும் அவங்கள அட்டாக் பண்ணுற திறமையும் இந்த நாய்களுக்கு இருக்குது. ராஜபாளையம் வந்து எனக்கு கருப்பு கலரில் வேணும், செவலை கலரில் வேணும்னு சொல்லி நிறைய பேர் இன்னுமே இருக்காங்க. மான் புள்ளிகள் ப்ரௌன் ஷேடு வந்தால் கிராஸ் ப்ரீடா அப்படின்னு நிறைய பேருக்கு எண்ணங்கள் இருக்குது. நிறைய இதில் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆயிரம் சொல்லி நம்ம விளம்பரம் பண்ணியிருக்கிறோம். அது எது பார்த்தீங்கன்னா நாய்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து உடனே வந்தோடனே இன்றைக்கி முடிவு எடுக்கிறாங்கன்னா நாளைக்கு உடனே நாய் வாங்கிடக்கூடாது. வணக்கம், என் பேர் விஜேஷ்குமரன், Cooperative kennels. இங்கே பார்த்தீங்கன்னா இது Cooperative kennels லொக்கேட் ஆகிருக்க இடம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ராஜபாளையம் டவுனு தான். இதை வந்து ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது வருஷமாக வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் சித்தப்பா சீனிவாசமூர்த்திங்கிறவர் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து அதை நாங்கள் வழி நடத்திட்டு வரோம். நியர்லி வந்து நம்மக்கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் மட்டும் இந்த கெனலில் இருக்குது. Twenty five to thirty dogs இங்கே இருக்குது. ஒவ்வொரு டாகுக்கும் ஒவ்வொரு ரூம் செட்டப். ஃபீமேல் ரெண்டு ஃபீமேல் மட்டும் ஒரு ரூமில் இருக்கும், ஒரு மேல் தனியாக ஒரு ரூம் செட்டப்பில் இருக்கும். அதை வந்து ப்ராப்பராக வந்து ஒரு நாளைக்கு வந்து one hour to two hour வந்து இங்கே டோட்டலி ஒரு ஃபிஃப்டீன் ஏக்கர்ஸ் இருக்குது. அதை வந்து ப்ராப்பராக எக்ஸசைஸ் விட்டு ரன்னிங், அதுக்கு தேவையான ஸ்விம்மிங் பூல் கூட இங்கே டாகுக்கான ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதெல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிவிட்டு வந்து நம்ம ப்ரீடிங் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்குறோம். நான் Cooperative kennels இங்கே இது வந்து எதனால் வந்து ஆரம்பித்தாங்க வந்துச்சுங்கிற டவுட் நிறையா இருக்கும். இது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து எழுபத்தஞ்சி எண்பது பேர் இருந்தாங்க நம்ம கெனலில். எப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு ஐம்பது நாய் இருக்குன்னா நம்ம பேரை சொல்லி அந்த ஐம்பது பேர் சுற்றி இருக்க எழுபது பேர்ட்டையும் நூற்றம்பது நாய் இருக்கும். அந்த மாதிரி வந்து நல்ல நட்புகளை நம்ம சே சேகரித்து வச்சுருந்தோம் லோக்கல். இப்போ பார்த்தீங்கன்னா அது இரநூத்தம்பது முந்நூறு பேராக வந்து நம்ம கூட்டுறவு பண்ணையில் இப்போ வந்து இருக்காங்க. இப்போது நிறைய பேர்கிட்ட நம்ம லைனேஜில் உள்ள ஃபீமேல்ஸ் வந்து நிறைய பேர்கிட்ட கொடுத்து வச்சுட்டு நம்ம மேலில் வந்து மேட் பண்ணி அதோட ஈல்டு எடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா அதோட பப்பியோட லிட்ருமெண்ட் வந்து நல்லா இருக்குது. பப்பியோட லிட்ருமெண்ட் நல்லா இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் வருஷத்துக்கு ஒரு ஒருக்கா வந்து அது நம்ம ஈல்டு எடுக்கும்போது பப்பீஸோட குவாலிட்டி வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வர முடியுது. நம்ம ஒரே இடத்துல ஐம்பது நாய் வச்சுட்டு அந்த ஐம்பது நாயும் வந்து நம்ம வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம மேட் பண்ணி எடுக்கும்போது அதோட குட்டிகளோட பிறவிகள் வந்து கொஞ்சம் வந்து குறைபாடில் இருக்குது. ஸோ வந்து நம்ம இந்த மாதிரி கூட்டுறவு முறையில் பண்ணுறனால நம்ம பண்ணையை வந்து கூட்டுறவு பண்ணைன்னு சொல்லி கோஆப்ரேட்டிவ் கெனல்ஸ்ன்னு வந்து பேரை ஆரம்பித்து வச்சுருக்காங்க எங்கள் சித்தப்பா. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நேரம் மட்டும் ஒரு நாளைக்கு ஃபீட் பண்ணுறோம். பகலில் வந்து நாய்களை நல்லா ஃபுல்லாக விளையாட விட்டுட்டு நல்லா பசி எடுக்கும் போது மத்தியானத்துக்கு மேலே அதை ஃபீட் பண்ணிவிட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அதுக்கான தேவையான நான் வெ வெயில் நேரம்னா உள்ள ஃபேன் போட்டு விட்றது, வெயில் இல்லாத நேரத்தில் வந்து ஃபேன் ஆஃப் பண்ணுறது, இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம லேபரை வச்சு நம்ம ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்குறோம். வருஷத்துக்கு ஒருக்கா வந்து நம்ம ப்ரீட் ப்ரீடிங் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்குறோம். டெய்லி பார்த்திங்கன்னா அதோட குளிப்பாட்டுறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தனியாக இங்கே அது குளிக்கிறதுக்காண்டியே நம்ம தொட்டி கிட்டி வச்சுருக்குறோம். ஸோ அதை வந்து தேவைப்படுற நேரம் வந்து குளிப்பாட்டுறதுக்கு வந்து லேபர்ஸ் வந்து அதை பார்த்துக்கிடுவாங்க.
இதில் வந்து மெயினாக வந்து ராஜபாளையத்தில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குறை இருக்குது. என்னென்னா காது கேட்காத பிரச்சனைகள் வந்து வருது. இது காரணம் எதுனா அதோட இம்ப்ரீட்னஸும் அதோட ஆல்பினோ. ராஜபாளையங்கிறது ஒரு ஆல்பினோ ப்ரீடுனால அதோட காது கேட்குற தன்மைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது நம்ம பார்த்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து இப்போது இருக்குது. இதை எப்படி தவிர்த்துட்டு இந்த காது கேட்குற குட்டியை வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு நல்ல ப்ரீடரை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும். நிறையா ஊரில் இருக்காங்க நல்ல ப்ரீடர்ஸ், நிறையா பேர் இருக்காங்க. ஸோ நல்ல ப்ரீடரை செலக்ட் பண்ணாங்கன்னா இந்த காது கேட்காத பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து நல்ல ப்ரீடை எடுத்துடலாம். இந்த காது கேட்காத பப்பி வந்து அப்போ வந்து ஆக்டிவாக இருக்காதான்னு கேட்டிங்கன்னா காது கேட்குற நாய்களோட காது கேட்காத நாய்கள் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அறிவாகவும் இருக்கும். அது வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கண்ணோட்டத்திலே இருக்கும். ஸோ காது கேட்காத நாய்களும் நல்ல ஒரு ரோடு சைடு இல்லாத இல்லாமல் ஒரு தோட்டம் இன்டிகிரேட்டட் ஃபார்மிங்ஸ் தனியாக ஃபென்சிங் இருக்கிறவங்க வந்து காது கேட்காத குட்டியும் தாராளமாக வளர்க்கலாம். ஒரு நாய் அஞ்சு குட்டி போடுதுன்னா அந்த அஞ்சு குட்டியில் எல்லா குட்டியும் காது கேட்குற குட்டியும் போடும், காது கேட்காத குட்டிகளும் போடும். ஸோ நிறைய பேர் காது கேட்காத குட்டியை என்ன செய்வீங்கன்னு சொல்லி டவுட் இருக்குது. காசு கொடுத்து வாங்குறவங்கன்னு நினைக்கிறவங்க காது கேட்குற குட்டியை தான் விரும்புவாங்க. ஸோ காது கேட்காத குட்டியை வந்து நல்லா வளர்க்குறவங்களோ, நாய் வளர்க்குறவங்க இடத்துல பக்கத்தில் வந்து ரோடு இந்த மாதிரி வந்து அதுக்கு டாகுக்கு வந்து தீங்கு விளைவிக்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நம்ம டாகு கொடுக்கறதில்ல காது கேட்காத குட்டியை. ராஜபாளையத்தோட உடல் அமைப்பு பார்த்திங்கன்னா ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்கு இப்படி ரெண்டு வகையாக பிரிக்கப்படுது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒத்த குறுக்கு நாய்கள் பார்க்க கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும், ரெட்டை குறுக்கு நாய்கள் பார்க்க கொஞ்சம் பரு நாயாக இருக்கும். ஒத்த குறுக்கு நாய்க்கும் ரெட்டை குறுக்கு நாய்க்கும் ஆயுஷ்காலம் கூடும் அப்படிலாம் கேட்டிங்கன்னா இல்லை, நம்ம வளர்க்கும் முறை தான் இருக்குது. ஆயுஷ்காலம் பார்த்தீங்கன்னா பதிமூணுலேருந்து பதினஞ்சு வருஷம் வரை இருக்குதுங்க. சில பேருக்கு வந்து ஒத்த குறுக்குனா ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு ரெட்டை குறுக்குனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்க வந்து வாங்கிக்கலாம். ஒத்த குறுக்கு நாய்களில் பார்த்தீங்கன்னா ஒத்த குறுக்குள்ள குட்டி தான் பிறக்கும், ரெட்டை குறுக்கு நாய்களில் பார்த்தீங்கன்னா ரெட்டை குறுக்கு குட்டிகள் தான் பிறக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி வந்து நம்ம ப்ரீடிங் ப்ரோக்ராமுக்கு பண்ணிகிட்ருக்குறோம். இது பாய் பார்த்தீங்கன்னா ஒத்த குறுக்கு, பின்னாடி இருக்க வாணி பார்த்தீங்கன்னா ரெட்டை குறுக்கு. ஸோ அந்த உடல் அமைப்பை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்கு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காது மடி காதாக இருக்கும். சில இரத்த வழியில் பார்த்தீங்கன்னா நெறிகாது வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓல்டு லைனேஜஸ், அந்த பாரம்பரிய வழிகளில் உள்ள நாய்கள்லாம் பார்த்திங்கன்னா நெறிகாதாக இருந்திருக்கு. கலர் பேச்சஸ் இருந்திருக்கும், மூக்கு வந்து ப்ரௌன் ஷேடு இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய லைனேஜஸ். இப்போ வந்து அதை வந்து ஒரு ராயாலிட்டியாக இருக்கிறதுக்காக பியூர் ஒயிட்டில் மட்டும் நம்ம வந்து ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி அதை வந்து ஒரு ராயாலிட்டி லுக்குக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம ராஜபாளையம் நாட்டு நாயை பெருமையை பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டே போகலாம். இந்தியன் ஸ்டாம்பில் இருக்குது, நிறையா போருக்காண்டி யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மிலிட்ரிக்காண்டி ட்ரைனிங்கில் வந்து சேர்த்துருக்குறாங்க. நிறையா டாக் ஷோவில் வந்து நம்ம நே நேட்டிவ் ப்ரீட்ஸில் ராஜபாளையம் நாய் வந்து மொதல் இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ வந்து அதுக்குள்ள பெருமைகள் பார்த்திங்கன்னா நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஓனருக்கு ரொம்ப அடாப்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து டவுட்டு, வீட்டுக்குள்ளே வச்சு எனக்கு நாய் வளர்க்குற மாதிரி நாட்டு நாய் வேணும்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு வந்து ராஜபாளையம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு காம்பேக்டாக இருக்கும், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் சூட்டாக இருக்கும்.
ஒரு பார்க்கவே ஒரு ராயாலிட்டியாக இருக்கும். லுக் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ராயாலிட்டியாக இருக்கும். ராஜபாளையம் வளர்க்கணுங்கிற வந்து நிறைய பேருக்கு வந்து ஆசைகள் இருக்கும். சின்ன வயசுலேயே ராஜபாளையம் நாய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆசை இருந்திருக்கும். ஸோ யாராக இருந்தாலும் வந்து நேரில் நமக்கு என்னெல்லாம் பார்த்துட்டு என்ன நாய்கள்லாம் இருக்குது பார்த்துட்டு விசிட் பண்ணிவிட்டு குட்டி இருந்தால் அவைலபிலிட்டி இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா அவங்க வந்து இருக்கும்போது வந்து வாங்கிக்கலாம். இதோட மெடிக்கல் மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா வேக்சினேஷன் அண்ட் டிவார்மிங், அதாவது குடல் புழு நீக்கம் அண்ட் தடுப்பூசி வந்து இதை கண்டிப்பாக வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும். என்ன தான் நாட்டு நாயாக இருந்தாலும் நாய்களோட எண்ணிக்கை நிறைய ஆகிறனால நோய்கள் தொற்றும் வந்து அதுக்கேற்ற மாதிரி பரவி கொண்டு தான் இருக்கும். ஸோ அந்த அவேர்னஸை வந்து நம்ம எப்படி இருந்தாலும் அதை கடைப்பிடிச்சி தான் ஆகணும். ஸோ என்ன தான் நாட்டு நாய் வாங்கினா தடுப்பூசி போடணுமா அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராஜபாளைய நாய்களோட விலைகள், அதாவது இதோட மதிப்பு, ராஜபாளைய நாய் வந்து என்ன மாதிரி விலைகளில் வாங்கலாம் அதை பார்க்க போனால் அதை பார்த்தோன்னா ராஜபாளைய நாய்கள் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஃபீமேல் வந்து ஐயாயிரம் ரூபாயில் இருந்தும் ஆண்குட்டி வந்து எட்டாயிரம் ரூபாயில் இருந்தும் கொடுக்கலாம். இது வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரை போகலாம். இதோட குவாலிட்டி, அதாவது நாய்களோட தரத்தை பொறுத்து குட்டிகளோட விலையை வந்து நம்ம நிர்ணயிக்க முடியும். நிறைய பேருக்கு என்னடா ஐயாயிரரூவான்னு சொல்லிட்டு படக்குன்னு நாற்பதாயிரரூவா சொல்கிறேன், நிறைய பேருக்கு வந்து ஒரு யோசனை வரலாம். இதோட குவாலிட்டியை வந்து நேரில் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த டவுட்டு கிளியர் ஆகும். அப்புறம் நிறையா என்கொயரிஸ், அதாவது அழைப்புகள் எப்படி வருதுன்னா, ராஜபாளையம் வந்து எனக்கு கருப்பு கலரில் வேணும், செவலை கலரில் வேணும்னு சொல்லி நிறைய பேர் இன்னுமே இருக்காங்க. என்னதான் வந்து இவ்வளோ வந்து சோஷியல் மீடியாலையும் சரி, யூடியூப், ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் நிறைய அவேர்னஸ் நம்ம கொடுத்துருந்தாலும் நிறைய பேர் வந்து இன்னும் இந்த டவுட்டை கேட்டுட்டு இருக்காங்க. செவலை கலரில் ராஜபாளையம், கருப்பு கலரில் ராஜபாளையம். ஸோ அவங்களுக்குலாம் உள்ள பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜபாளையங்கிறது பார்த்தீங்கன்னா முன்ன உள்ள காலத்தில் ப்ரௌன் ஷேடு, மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்காக இல்லாமல் கொஞ்சம் ஆரஞ்சிஷாக ப்ரௌனிஷாக வந்து இருந்திருக்கு. ஸோ இப்போ உள்ள காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீடை வந்து நம்ம ரெகக்னைஸ் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ராஜபாளையோட ராயாலிட்டி கலர் பார்த்தீங்கன்னா pure white and pink nose, இதுதான் வந்து ஸ்டாண்டர்டான கலர் இப்போ. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் தான் அது ஒரிஜினல் கேட்டகரிக்கு நம்ம கொண்டு வர முடியுது. ஸோ ராஜபாளையம் வந்து அடையாளம் கலர் கலர் மார்க்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா pure white with pink nose. அதாவது பிங்க் நோஸுங்கிறது மூக்கில் மட்டும் இல்லை, அதோட தாடைகள், உள் தாடைகள், கால் பாதம், அடி வயறு, காதுக்குள்ளே, இதெல்லாம் நம்ம நோட்டீஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த ஏமாற்றங்கள்லேருந்து நம்ம தவிர்த்துடலாம். மான்புள்ளிகள் ப்ரௌன் ஷேடு வந்தால் கிராஸ் ப்ரீடா அப்படின்னு நிறைய பேருக்கு எண்ணங்கள் இருக்குது. மான்புள்ளி எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ அந்த பழைய லைனேஜை வந்து நம்ம நிர்ணயித்து கொண்டு வரோங்கிறதுக்கு அர்த்தம். அது இல்லாமல் மான்புள்ளியும் அந்த ப்ரௌன் ஷேடு கொஞ்சம் இருக்கும்போது அதோட காது கேட்குற தன்மைகள் வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லாவே இருக்குது. குட்டி விற்பனையில் உள்ள அனுபவங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல அனுபவங்கள், நிறையா நட்புகள் வந்து கிடச்சிருக்காங்க. அதுக்கு ஈக்குவலாக ரொம்ப மோசமான அனுபவங்கள்லாம் இருக்குது. ஏன்னா ஆக்சுவலாக இது ஒரு உயிருள்ள பொருள். இது எப்படின்னா, இப்போ இங்கேருந்து ஒரு ஆக்டிவாக நம்ம பப்பி எடுத்துகிட்டு நம்ம வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபையோடு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அது வந்து ஒரு one week to ten days வந்து நம்ம வந்து கைடன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி கொண்டு வர முடியும். ஸோ வந்து அதுக்கேற்ற கைடன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். யாரெல்லாம் பப்பி வாங்குறாங்களோ நம்மளை நம்பி அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம் முடிஞ்ச வரைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில இழப்புகள் வந்து கண்டிப்பாக நிறைய இடத்துல நடந்திருக்குது. இது என்ன மாதிரினா, மழை நேரங்கள், அப்புறம் வந்து கிளைமேட் சேஞ்சஸ். பப்பி என்ன தான் நாட்டு நாயாக இருந்தாலும் எல்லா கிளைமேட்டுக்கும் இது வந்து அடாப்ட் ஆகக்கூடியது தான். நம்ம குட்டிகள்லேருந்து எடுத்துகிட்டு போகும்போது இடம் விட்டு இடம் மாறும்போது சின்ன சின்ன நோய்கள் தொற்றுகள் உடனே அதுக்கு பரவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு லக்கி பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து டாக் ஒரு பப்பி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொண்டு வந்துறவங்களுக்கு வந்து ஒரு லக்கி பர்சனாக இருக்காங்க. இல்லை ஒரு நூறில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து இழப்புகள் வந்து நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம் இதில். ஸோ வந்து எடுத்துகிட்டு போகிறவங்க எல்லா இடத்துலையும் போய் எல்லாமே நல்லா இருந்தது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்காது. நம்ம கைடன்ஸ் இருக்கும்போது அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பார்த்துக்கலாம், கவனிச்சிக்கலாம், கேர் பண்ணிக்கலாம். ஸோ கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது எல்லா இடத்துலையும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம வந்து அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. இது என் எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம வந்து இதை பண்ணி சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து நாய்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து உடனே வந்தோடனே இன்றைக்கி முடிவு எடுக்கிறாங்கன்னா நாளைக்கு உடனே நாய் வாங்கிடக்கூடாது. ஒரு ஆறு மாதம் வந்து ஒருத்தங்களை ஃபாலோ பண்ணணும். அவங்கள்ட்ட வந்து என்ன மாதிரி ப்ரீட் பண்ணுறாங்க, அந்த ப்ரீடிங் ப்ரோக்ராம்லாம் தெரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே அவங்கள நாய் வளர்க்குறாங்களான்னு தெரிஞ்சுக்கணும். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவங்க சர்க்கம்ஃபரன்ஸ், அந்த நாய்கள் வளர்க்கக்கூடிய இடங்கள் தேவையான இடம் இருக்குதா, அதுக்கு என்ன அப்படி அவங்ககிட்ட அவங்களுக்கு தெரியல இடம் தேவையா இல்லையான்னு தெரியலன்னா நாய் வாங்க போகிறவங்ககிட்டயோ இல்லை வந்து நாய் வளர்க்குறவங்ககிட்டயோ வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ப்ரீடுக்கும் ஒவ்வொரு ஸ்பேஸ் கேட்டகரி இருக்குது. கன்னி சிப்பி பாறையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரன்னிங் டாக்ஸ், அவங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும். ராஜபாளையம் கோம்பைலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காம்பேக்டான ப்ரீடு, நம்ம வாக்கிங் கூட்டிகிட்டு போனால் போதும் அந்த மாதிரி உள்ள ப்ரீடுக்கு. ஸோ அந்த மாதிரி இடங்கள் ஒவ்வொரு ப்ரீடுக்கும் தேவையான இடங்கள் வந்து குறிப்பிட்ட இடங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம ஒரு நல்ல ப்ரீடர்ஸ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க, அதாவது நெய்பர்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ், மெயினாக நெய்பர்ஸ் வந்து இதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா, அவங்க வந்து இதுக்கு வந்து ஒத்துக்கிடுவாங்களா, வீட்டில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரிஞ்சு வாங்குகிறோமா, இப்போ வந்து நம்ம அன்மேரிடு அன்மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இதை ஒத்துக்கிடுவாங்களா, எல்லாம் வந்து இதை பார்த்துட்டு வாங்கணும். இது வந்து என் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து இதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நாய்கள் இதெல்லாம் சரியாக இருக்குது, எல்லாம் ஓகே பார்த்துட்டு நம்ம நாய் வாங்கிட்டோம், ஒரு பப்பி வாங்கிட்டோன்னா அதுக்கடுத்து அதை எப்படி மெயின்டைன் பண்ணுங்கிறத நாய் வாங்கினோடனே விட்டுறக்கூடாது. நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணக்கூடாது. அவங்க வாங்கினவங்ககிட்ட வந்து நம்ம கேட்கணும். நல்ல ப்ரீடராக இருந்தாலும் அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ வந்து கைடன்ஸுங்கிறது ஒரு உயிருள்ள பொருளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இது ஒரு ஃபோனோ ஒரு லேப்டாப்போ ஒரு டிவியோ கிடையாது, வாங்கி நம்ம கீழே போட்டு உடஞ்சோன்னே இது போகிறதுக்கு. உயிருள்ள பொருள்னால அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேஃப்டியாக வந்து மெயின்டைன் பண்ணுறது ஃபஸ்ட்டு. நாய்களோட விலைகள் உயர்வாக இருக்குது ஏன் அப்படிங்கிற கேள்வி. நாட்டு நாய்களை எதுக்கு இந்த விலை சொல்கிறீங்க, நம்ம இங்கிலீஷ் ப்ரீடே இந்த விலைக்கு, அதாவது ஷெப்பர்டு இந்த மாதிரிலாம் இந்த விலைக்கே கிடைக்குது, இதே விலையை நீங்களும் சொல்கிறீங்களேன்னு பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழிக்கும் நாட்டுக்கோழிக்கும் வித்தியாசம் இருக்குது. பிராய்லர் கோழியோட நாட்டுக்கோழி விலை கூட தான். இதிலே பார்த்தீங்கன்னா சில பண்ணை கோழிகள் அதுங்க, அதெல்லாம் பண்ணை கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாய்களில் உள்ள விலை, நாட்டு நாய்களில் விலை கம்மியாக இருக்க நாய்கள் தான் வந்து அவங்க சொல்கிற மாதிரி பண்ணை கோழிகள். ஸோ வந்து நல்ல ஒரு நாட்டின நாய்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விலை கண்டிப்பாக நிர்ணயிக்க தான் செய்வோம் நாங்கள். இப்போது ஷெப்பர்டு இந்த விலை கொடுக்காங்க, ராஜபாளையமும் அதே விலையான்னு கேட்டிங்கன்னா நம்ம நாய்களோட மவுஸே வேறு, அதுக்கு இருக்க இன்டெலிஜென்ஸோட நம்ம நாய்களுக்கு வந்து டபுள் மடங்கு இருக்குது.
அது போக மெயின்டெனன்ஸ், ஒரு ஸ்ட்ரீட்லேருந்து நம்ம ஒரு ஸ்ட்ரீட் டாக் பப்பியை அடாப்ட் பண்ணி எப்படி வளர்க்குறோமோ அதே மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம நாட்டின நாய்களான ஜாதி நாய்களான கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை, ராஜபாளையம் நாய்களுக்கு போதும். கண்டிப்பான முறையில் நம்ம வேக்சின் தடுப்பூசியும் டிவார்மிங் ஆனால் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெடிகிரி பிஸ்கெட் எல்லாம் போட்டு வளர்க்கலாமா? காசு இருக்கிறவங்க தாராளமாக வந்து இதுக்கு போட்டு ஷோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டாக் இன்னும் கொஞ்சம் டபுள் மடங்கு சைஸில் கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க வந்து பெடிகிரி, ராயல் கண்ணன் பிஸ்கட்ஸ் எல்லாம் நம்ம நாட்டின நாய்களுக்கு போட்டு வளர்க்கலாம். அதே சமயம் அப்படியே ஆப்போசிட்டாக வெறும் தயிர் சாப்பாடு, பால் சாதம், முட்டையை ஊற்றி விரசி வைக்கிறதும் அப்படியும் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ எதுக்குனாலும் இது அடாப்ட் ஆகிற டாக். வெயில் தாங்குமா மழை தாங்குமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. குட்டியிலேருந்து நம்ம அடாப்ட் பண்ணி வளர்க்கும் போது அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அது தாங்க தான் செய்யும். மணாலியில் கூட நம்மகிட்ட கஸ்டமர்ஸ் இருக்காங்க, ராஜபாளையம் நாய் வாங்கியிருக்காங்க. அதே இடத்துல ஹஸ்கியும் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ நம்ம குட்டியிலேருந்து எப்படி அடாப்ட் பண்ணி அதை கொண்டு வரோமோ, இப்போ குளிர் பிரதேசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குட்டியை வந்து கொஞ்சம் நல்ல ஒரு வேக்கமான இடத்துல வச்சுக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி கொண்டு வரும்போது அதை கொண்டு வந்துட்டால் அடாப்ட் ஆயிரும் ஈஸியாக அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி. எந்த ப்ரீடு என்ன இனங்கள் எதாக இருந்தாலும் நம்ம நாட்டு நாய் எந்த சூழ்நிலையிலையும் வாழும். பெரிய நாயாக திடீர்னு கொண்டு நம்ம எடுத்து வளர்க்க முடியாது. பப்பீஸ்லேருந்து வளர்க்கும் போது அதை அடாப்ட் பண்ணி கூட சூழ்நிலையை அதை ஏற்படுத்திக்கிடும். அப்புறம் வந்து கால்சியம் குறைபாடு. கால்சியம் குறைபாடுங்கிறது பார்த்திங்கன்னா எந்த உயிரினமாக இருந்தாலும் வரக்கூடியது தான். கம்பேரிட்டிவ் இங்கிலீஷ் ப்ரீட் பண்ண கம்பேர் பண்ணும்போது நம்ம நாட்டு நாய்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரை தேவை இருக்குது. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக நம்ம ஒரு ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸ் வரை நம்ம கொடுத்து தான் ஆக வேண்டியிருக்கு. இங்கிலீஷ் ப்ரீட் பார்த்திங்கன்னா அது லைஃப் லாங் நம்ம கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோட காஸ்மெட்டிக்ஸ், அதாவது வந்து இதோட மெயின்டெனன்ஸுக்காண்டி இங்கிலீஷ் ப்ரீடு கொண்டு வந்திருக்காங்க. நிறையா பெடிகிரி பிஸ்கட்ஸு, சீப்பு, ஷாம்பு இந்த மாதிரி நிறையா கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நாய்களுக்கு அது தேவையில்லை. ஆனால் குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரை ஒரு ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸ் வரை நம்ம கால்சியம் அதுக்குள்ளே சப்ளிமெண்ட்ரி நம்ம கொடுத்து தான் ஆக வேண்டிய இருக்குது. நாட்டு நாய்களில் ராஜபாளையம் நாய் ஏன் வாங்குகிறோம் அப்படின்னு, எதுக்கு வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜபாளையம் நாய்கள் வந்து ஒரு ராயாலிட்டியான டாகு, ஓனருக்கு கட்டுப்படுற நாய், ஒன் மேன் டாகு இப்படின்னு வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நம்ம காமிச்சு ஒரு கையை காமிச்சு ஷூன்னு சொன்னால் அட்டாக் பண்ணுற கூட திறமை வந்து இருக்குது. நம்மளை கையை ஓங்கினாலும் அவங்கள அட்டாக் பண்ணுற திறமையும் அந்த நாய்களுக்கு இருக்குது. ஸோ ராஜபாளையம் நாய்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு attractive dog, attack attack attractive and attractive dog. அதாவது தாக்கவும் செய்யும், ரொம்ப நல்லா பழகவும் செய்யும், ரொம்ப அடாப்டிவாக இருக்கும். ஸோ அதுக்காண்டி ராஜபாளையம் நாய் ப்ரிஃபர் பண்ணலாம். அப்புறம் வீட்டுக்குள்ளேயே செல்லமாக வளர்க்கணும், பார்க்க அழகாக இருக்கணும். வீட்டில் உள்ள லேடிஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ராஜபாளையம் டாக் வந்து பார்க்க குட்டியில் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஒரு முயல் குட்டி மாதிரி, வெள்ளை முயல் குட்டி மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறனால ராஜபாளையம் டாக் வந்து வீட்டில் லேடிஸ்க்கு வந்து என் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து நம்ம கென்னலை பார்க்கும்போது கன்னி சிப்பிப்பாறை கோம்பை வாங்கணும்னு வர்றவங்க வந்து ராஜபாளையம் பப்பீஸை பார்த்து எடுத்துகிட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ராஜபாளையம் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இதோட தோரணை, இதோட பார்வையை பா இதோட பார்வையை பாருங்கள், அதோட உட்காந்துருக்க ஸ்டைலு, இந்த டாகு நம்ம பாய் நிற்கிறது, அது பார்வை ஒவ்வொரு பார்வையும் பாருங்கள், அதோட தோரணை எல்லாம் பார்க்கும்போது இதோட லுக் வைஸ் வந்து இது ஒரு தோரணையாக இருக்கிறனால நிறைய பேருக்கு வந்து இதை பிடிக்கும். அது மாதிரி நாய்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு ப்ரீடரை செலக்ட் பண்ணுங்கள். போய் ஒரு மீடியேட்டர்ட்டையோ அவங்க ரெண்டாவது வந்து நாய் வளர்க்குறாங்களோ வளர்க்கலையோ அவங்கள வந்து பார்த்து நீங்கள் வந்து வாங்குங்க. நாய் வளர்க்காதவங்ககிட்ட போய் நாயை போய் வாங்கினா நாய் நல்லா இருக்குமா ஃபஸ்ட்டு? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாய் வாங்க போயிட்டீங்க, தாய் தகப்பன் எது? தாயில் தான் பால் குடிக்குதா, தகப்பன் அங்கே தான் இருக்குதா, இல்லை பக்கத்தில் எங்கேயாவது தகப்பன் இருக்குதா, அதெல்லாம் வந்து ப்ராப்பராக கேட்டு வாங்கிட்டு பப்பீஸ் வாங்கணும். நிறைய இதில் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆயிரம் சொல்லி நம்ம விளம்பரம் பண்ணியிருக்கிறோம். அது எது பார்த்தீங்கன்னா இந்த காது கேட்காத குட்டிகள் வந்து நிறைய பேர் வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க ஃபினான்சியலி, ஆனால் வந்து வாங்க முடியாது. ஸோ வந்து காது கேட்காத பப்பியை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும் போது, அதாவது இதோட ராஜபாளையம் நாய்களில் எல்லாருக்கிட்டையும் எங்கிட்ட மட்டும் நாய் காது கேட்காம பிறக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. எங்ககிட்டயும் காது கேட்காத நாய்களும் பிறக்கும். ஸோ குட்டிகளும் பிறக்கும். அந்த குட்டிகளை வந்து கொடுக்குறத வாங்கிட்டு நிறைய பேருக்கு உடனே இன்னைக்கு கேட்குறாங்களா நாளைக்கு அவங்களுக்கு உடனே கொடுக்க மாட்டோம். அவங்க நம்மளை வந்து ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ண மட்டும்தான் இந்த ஐநூறுரூவா ஆயிரரூபா நாய்களை வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த கமெண்ட் செக்ஷனுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை எனக்கு கொண்டு வந்திருக்கு. எனக்கு ஒரு எண்பது கமெண்ட்ஸ் நல்ல கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதில் நூறு கமெண்ட்ஸ் பேட் கமெண்ட்ஸ் இருக்கும். அந்த பேட் கமெண்ட்ஸ் மூலியமாக தான் நான் வந்து இன்னும் வீடியோ நிறையா பண்ணிகிட்டே இருக்கிறேன். அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பேட் கமெண்ட் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நாய்க்குட்டி வாங்கினோய் வாங்கி இழப்பு நேரிட்டவங்க வந்து ஒரு பத்து சதவீதம் இருக்கலாம். மற்ற தொண்ணூறு பெர்சன்ட்டும் யாருன்னே தெரியாத நபர்கள், அதாவது எனக்கு பிடிக்காதவங்க இருக்கலாம், நிறையா பேர் வந்து எனக்கு பிஸ்னஸ் ஆப்போனன்ஸாக இருக்கலாம், இல்லை ட்ரேடர்ஸாக வாங்கி சேல் பண்ணுறவங்களா இருக்கலாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. நான் எல்லா மெசேஜுக்கும் நம்ம கமெண்ட்ஸுக்கும் நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ஆனால் இந்த யாருன்னு தெரியாதவங்க கமெண்ட் பண்ணுற கமெண்ட்ஸில் மட்டும் ரிப்ளை வராது. ஸோ எனக்கு இந்த கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறையா முன்னேற்றம் இருந்திருக்கு. பேட் கமெண்ட்ஸை பார்த்து பார்த்து எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து வீடியோஸ் நிறையா பண்ணணும், நிறையா இதை வந்து ம எடுத்து சொல்லணுங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு வந்து என்னை கொண்டு வருது. தொடர்ச்சியாக இது நம்ம வந்து பாரம்பரிய இடத்துல இருந்து நம்ம இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு முப்பது வருஷமாக எங்கள் நாய்கள் வந்து வா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் பேர்கிட்ட இங்கே வந்து நாய்கள் வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் பாரம்பரிய இடமான நம்ம இந்த ஃபஸ்ட்டு ராஜபாளையம் கூட்டுறவு நாய் பண்ணை பிரான்ச் ஒன்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். தொடர்ச்சியாக இன்னும் நம்ம மூணு இடத்துல நாய்கள் ஐம்பது, ஒவ்வொரு இடத்துலையும் ஐம்பது ஐம்பது நாய்கள், மூணு இடத்துல நூற்றம்பதுலேருந்து நூற்றி ஐம்பது நாய்கள் வச்சுருக்கிறோம். அது போக ஐநூறுக்கு மேற்பட்ட நாய்கள் ஒரு இரநூறு பேர் நம்ம கூட்டுறவு நாய் பண்ணையில் இருக்கிற இரநூறு பேர்கிட்ட கொடுத்து வச்சுருக்கிறோம். அதையும் நம்ம தொடர்ச்சியாக நம்ம sky media சேனலில் தொடர்ச்சியாக பார்ப்போம்.